இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஊருக்குள் நடந்த கருப்பு சம்பவங்கள்..விடாப்பிடியாக நின்ற மீனவர்கள், நாட்டாமை செய்த திமுக பிரமுகர், பேச்சுவார்த்தையில் நடந்தது என்ன? நிம்மதி பெருமூச்சில் அரசியல் கட்சிகள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ளது கீழ மூவக்கரை மீனவர் கிராமம். இந்த கிராமத்தில் 800க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. சுமார் 2000க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட இந்த கிராமத்தில் மீனவர்களுக்கான ரேஷன் கடை, சமுதாய கூடம், மீன் ஏலக்கூடம், மீன் வலை பின்னும் கூடம் உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இங்கு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கடற்கரை பகுதியில் தூண்டில் வளைவு வேண்டி கடந்த 20 வருடங்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் இந்த விவகாரத்தில் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அந்த கிராம மக்கள் நமக்கு அடிப்படை வசதிகளை செய்து தரும் வரை நாம் ஓட்டு போடக்கூடாது என திட்டமிட்டுள்ளனர். இதற்காக கிராம தலைவர் மற்றும் நிர்வாகிகள் மூலமாக ஊரை ஒன்று கூட்டி கூட்டம் நடத்தியுள்ளனர். அப்போது கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் வேண்டி தேர்தலை புறக்கணிக்கலாம் என்றும் போராட்டத்தை முன்னெடுக்கலாம் எனவும் ஒருமனதாக முடிவெடுத்துள்ளனர். அதன்படி முதற்கட்டமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக போஸ்டர் அடித்து சுற்று வட்டார கிராமங்களில் ஒட்டியுள்ளனர். அதன் பிறகு இந்த பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வரும் வாகனங்களை பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து திருப்பி அனுப்பியுள்ளனர். இதில் ஆளும் கட்சி, எதிர்கட்சி என எந்தவித பாகுபாடுமின்றி அனைத்து கட்சி வேட்பாளர்களையும் திருப்பி அனுப்பியுள்ளனர். இதனையடுத்து மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் கடலில் இறங்கி கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே இச்செய்தியை தெரிந்து கொண்ட சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் கீழமூவக்கரை கிராமத்திற்கு நேரில் சென்று பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுள்ளது. பின்னர் இது குறித்து சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. தகவலின் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த மீனவ மக்கள் அவரை இங்கு வரக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த சட்டமன்ற உறுப்பினர் மீண்டும் அவர்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்த முயன்றுள்ளார். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவ மக்கள், நீங்கள் இதுவரை கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நம்பியது போதும், நீங்க கிளம்பலாம் என அங்கிருந்து திருப்பி அனுப்பினர். அதன் பிறகு மீனவ குலத்தில் பிறந்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் காளியம்மாள் அங்கு சென்றார். ஆனால் அவரையும் அங்கு அனுமதிக்கவில்லை. அரசு அதிகாரிகள் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். அதிலும் உடன்பாடு எட்டவில்லை. இத்தகைய சூழலில் மயிலாடுதுறை திமுக நகர்மன்ற உறுப்பினரும் கீழ மூவர்கரையை பூர்வீகமாக கொண்டவருமான மா ரஜினி என்பவர் சம்பந்தப்பட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். மேலும் அவர்களிடம் பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை அதிகாரிகளிடமும் திமுக அமைச்சர்களிடமும் நிர்வாகிகளிடமும் கொண்டு சென்றார். அதைத் தொடர்ந்து அரசுக்கும் போராட்டத்தில் இருந்த மக்களுக்கும் இடையே பாலமாக நின்று உடன்பாடு ஏற்பட செய்தார். இந்நிலையில் சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கீழ மூவர்கரை சார்பில் மயிலாடுதுறை நகர்மன்ற உறுப்பினர் ரஜினி, கிராம தலைவர்கள் திருவேங்கடம், வெங்கடேசன், அன்புராஜ் உள்ளிட்ட மேல மூவர்கரை தலைவர்கள், கிராம பொதுமக்கள், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்களுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் மீனவ மக்களின் கோரிக்கைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றி தருவதாக கோட்டாட்சியர் உத்தரவாதம் அளித்தார். அதன் பேரில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தேர்தல் ஜனநாயக மாண்பை காக்க வேண்டும் என்பதற்காக போராட்டத்தை கைவிடுவதாக தெரிவித்திருக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.